கவனம் இருக்கணும். ஆயில் ப்ரெஷர் இந்த ஒன்றாவது இதில் வந்து செக் லைட் எரியக்கூடாது. செக் லைட்டு ஒன்று எரிஞ்சிச்சுன்னா உடனே நிறுத்தி பார்க்கணும். இல்லைன்னா பக்கத்தில் இருக்க ஒரு ஷாப்பில் உடனே போய் சொல்லிடணும்.
ம் ம்
ஒன்று. ரெண்டாவது, இந்த வண்டியில் வந்து இன்ஜின் போகிறதுக்குலாம் சாதாரணமாக போகாதுங்க.
ம்
டெம்பரேச்சர் இதில் ஏறி இருந்துச்சுன்னு சொன்னால், ஹை டெம்பரேச்சர் ஏறிச்சுன்னா இதை கவனிக்காமல் விட்டுட்டீங்கன்னா ஒரு லைட் எரியும், செக் லைட் எரியும்.
ம்
அதையும் கவனிக்காமல் விட்டுட்டீங்கன்னா 50, 60, 70 போகிற வண்டி திடீர்னு 40க்கு வரும்.
ம்.
அதையும் கவனிக்காம விட்டீங்கன்னா தண்ணி கொப்பளிக்கும். அதையும் கவனிக்காம விட்டீங்கன்னா இன்ஜின் போயிடும்.
ஓ,
அப்போ உங்களுக்கு எத்தனை ஆப்ஷன் கொடுக்குறேன்?
4 ஆப்ஷன் கொடுக்குறாங்க.
4 ஆப்ஷனும் தெரியலைன்னா நம்ம எப்படி டிரைவர்னு சொல்ல முடியும்?
வேஸ்ட்டு.
அப்போ இந்த வண்டி குறை சொல்றதுக்காக நான் சொல்ல வரேன்.
ஆ
இந்த வண்டியில ஒயரிங் ஃபால்ட் வந்தது உண்மைதான்.
ம் ம் ஆ
எப்போ மேக்சிமோல வந்துச்சு, இதுல வர்றது இல்லை. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இந்த வண்டியில வந்து எல்லாருக்கும் வேலை தெரியாதனால இந்த வண்டியை ஃபெயிலியர்னு சொல்லிடுறாங்க.
ஆ ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்காது, வேலை தெரியாதனால ஃபெயிலியர்னு சொல்லிடுறா.
ஸ்பேர் பார்ட்ஸ் தான் கிடைக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ அதனால ஒரு பரப்புறது.
எங்களுக்கு வேலை தெரியாது. வேலை தெரிஞ்சாதான் உங்களுக்கு எங்கே கிடைக்கும் தேடி பார்ப்பீங்க. நீங்க வேலையே தெரியாதுங்கும் போது நீங்க அதை தேடி பார்க்க வேண்டிய தேவையில்லையே.
ஆமாம். சுப்ரோ.
ஈஸியா சொல்லிட்டு போயிடுவாங்க, இந்த வண்டியை எடுத்திய ஃபெயிலியர் மாடலு அப்படின்னு.
ஆ ஆ
ஃபெயிலியர் நீ தாயா ஃபெயிலியரு. இப்போ வர டாடா ஏஸ், டாடா இருக்குல்ல, டாடா கோல்டு இருக்குல்ல, அது நல்ல வண்டியா?
ஆ ஆ ஆ BS6 எல்லாம் ஃபெயிலியர்னு.
அது எலக்ட்ரானிக் தானே, இதே தானே எல்லாமே.
ஆ
இதுலயாவது கண்டுபிடிச்சிடலாம். BS6 கம்பெனிக்கு தான் போய் ஆகணும். இப்போ புரியுதா சொல்றது?
ஆ புரியுது புரியுது புரியுது.
அதனால அதை விட இந்த வண்டி பெஸ்ட் வண்டி. அதே மாதிரி லோடு 2 டன்னுக்கு 3 டன் வச்சு, 3 டன்லாம் வைக்கக்கூடாது, 2 டன்னுக்கு 3 டன் வச்சா கூட இது மாதிரி இழுவ எந்த வண்டி இருக்காது.
ஆ
இதுவும் 2 பிஸ்டன் தான்.
உண்மைதான். அது நான் 2 3 லைனுக்கு போயிருக்கேன் மதுரைக்கு, டிரைவர் லீவ் போடுறேன் அன்னைக்கு.
அதே மாதிரி நீங்க இப்ப நீங்க கோயம்புத்தூருக்கே இந்த வண்டியில போனீங்கன்னா கூட இறங்கும் போது ஒரு கார்ல போன ஃபீலிங் தான் இருக்கும், குதிக்காது.
ஆ ஆ புரியாது.
அதெல்லாம் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுங்க.
பாத்துங்க டிரைவர் மக்களே, அண்ணன் நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காரு வண்டிக்கு. மகேந்திரா SUPRO PROFIT TRUCK. நிறைய பேர் நம்ம எடுத்ததுக்கு அப்புறம் சொன்னாங்க, ஏப்பா டாடா எடுத்துக்கலாமே, இல்ல தோஸ்து போயிடலாமே அப்படின்ட்டு. நமக்கு திருப்தியா இருந்துச்சு. இப்போ ஒரு மெக்கானிக் ஒரு இந்த தெரிஞ்ச மெக்கானிக் சொல்லும் இன்னும் நம்ம திருப்தியா இருக்கு. ஓகே, இந்த வண்டி நம்ம எடுத்து கரெக்டா எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு. கார் மாதிரி ஓட்டி போறாரு.
டெம்பரேச்சரை பார்க்கணுங்க. ஆயில் சர்வீஸ் கரெக்டாக பண்ணுங்க.
ம்
இதில் மெயினாக ஆயில் சர்வீஸ், கீர் ஆயில், கிரவுண்ட் ஆயில், இது வந்து ஒவ்வொரு தடவையும் காலையில் எந்திரிச்சு ஆயிலை செக் பண்ணிட்டு எடுக்கிறது நல்லதுங்க.
ம் ம் ம்
இப்போ வர்றது அந்த வேலையெல்லாம் யாரும் செய்யறது இல்லைங்க. நம்ம தான் பார்த்து வைக்க வேண்டியிருக்கு எல்லாமே.
ம்
சொன்னால் டிரைவருக்கு கோவிச்சுக்குவா, என்னடா இப்படி பேசுகிறாங்க நம்மள அப்படின்னு சொல்லி. டிரைவர் நாளைக்கு அவர் முதலாளி ஆகலாம் கண்டிப்பாக.
ஆ கண்டிப்பா.
இன்னைக்கு டிரைவராக இருக்கவர் நாளைக்கு முதலாளி ஆகலாம்.
ஆ
அன்னைக்கு அவருக்கு சொல்லுவார், அவர் சொன்னது கரெக்டு தான் சொல்லி.
ஆ
காலையில எந்திரிச்சு சீட்டை தூக்கி ஆயில் இருக்கா இல்லையான்னு பார்த்து செக் பண்ணால் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.